அக்னிருத்ர குருஜியை பற்றி ஓர் மேற்பார்வை. பொதுமக்கள் அனைவராலும் இன்று வணங்கி போற்றப்படும் வாக்கு ஞானி அக்னிருத்ர குருஜியின் வாழ்க்கை பாதையை பற்றிதான் பார்க்க இருக்கிறோம். இன்று இவர் மக்களுக்கு செய்யும் நற்செயல்கள் ஏராளம். இது அனைவரும் அறிந்த ஒன்று. இவர் ஓர் சிறந்த ஆன்மீக ஆராய்ச்சியாளர். ஆன்மீகத்தில் புதிய புதிய ரகசியங்களை கண்டறிந்து மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை நன்னெறிப்படுத்துவார். பல கும்பாபிஷேகங்கள், மிக பெரிய வேள்விகள், யாகங்கள் செய்து சாதனை படைத்துள்ளார். இவர் முப்பெரும் சக்தி ஐஸ்வர்ய காளிதேவி உபாசகர். காளி உபாசகரான குருஜியை ஷீரடி சாய்பாபாவே ஆட்கொண்டார். அப்படி இவரை விரும்பி ஷீரடி சாய்பாபா ஆட்கொண்டதனால் இவர் ஷீரடி சாய்பாபாவிற்காக மப்பேட்டில் தனி ஆலயம் ஒன்றை அமைத்தார். அந்த ஆலயம்தான் இன்று பல அதிசயங்களில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ நித்திய சுரபி சந்தனமழை சாய்பாபா ஆலயம். இப்படி சாய்பாபாவிற்காக தனி ஆலயம் அமைத்து அவர் புகழை உலகெங்கும் பரப்பி வருகிறார் அக்னிருத்ர guruji அவர்கள். இவர் அமைத்த ஆலயத்தில் சாய்பாபா ஜீவனுடன் இருந்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருட காலமாக ஆன்மீக பாதையில் உள்ள அக்னிருத்ர குருஜியின் ஆன்மீக பயணத்திற்கு காரணமாக அமைந்த தருணம் என்ன? சாட்சாத் அந்த ஐஸ்வர்ய காளிதேவி இவருக்கு நேரில் வந்து கூறியது என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆம், நமது அக்னிருத்ர guruji அவர்கள் பல வருடங்களுக்கு முன்பு தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக தண்ணீர் நிறைந்த வயற்காட்டு கிணற்றில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். அப்பொழுது தண்ணீருக்குள் முழுகாமல் தண்ணீர் மீது நின்றுள்ளார். அந்த சமயத்தில் பாவாடை சட்டை அணிந்திருந்த ஒன்பது வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை குருஜியின் அருகில் வந்து சில விஷயங்கள் கூறிற்று. அது அப்பொழுது குருஜிக்கு புரியவில்லை. வந்த பெண் குழந்தை யார், நம்மிடம் என்ன கூறுகிறது என்று ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் இருந்துள்ளார் அக்னிருத்ர guruji அவர்கள். தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றும் தண்ணீரில் குதித்தும் எதுவும் நடக்காமல் தண்ணீரில் இருந்து எழுந்து வீட்டிற்கு திரும்பிவிட்டார். guruji அவர்கள் மறுநாள் சுயநினைவு வந்ததும் கோவிலுக்கு செல்லும் வழியில் ஒரு பெரியவரை சந்தித்துள்ளார். அந்த பெரியவர் குருஜியை அழைத்து குருஜியின் குடும்ப சூழ்நிலை பற்றியும் அதனால் தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றது பற்றியும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது உன்னிடம் வந்து பேசிய பெண் குழந்தை அம்மன் என்றும் அது உன்னிடம் கூறியது மந்திர உபதேசம் என்றும் அந்த பெரியவர் மூலம் குருஜிக்கு தெரிய வந்தது. இதை கேட்டதும் அதிர்ந்து போன guruji இவையெல்லாம் சாத்தியமா என்றபடி நின்றார்.
அது மட்டுமல்லாது உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இன்றுடன் முடிந்தது, இனி உனக்கு மறுவாழ்வுதான் என்று ஆசி வழங்கினார் அந்த பெரியவரான சிவசங்கரன் அவர்கள். காலப்போக்கில் அவரை தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டு பல சைவ முறை பயிற்சிகளை பெற்று ஐஸ்வர்ய காளிதேவி அம்மனின் அனுகிரகத்தால் சக்தி வாய்ந்த சுவாமிஜியாக உருவெடுத்தார் அக்னிருத்ர guruji அவர்கள். அன்று முதல் இவர் பொதுமக்களுக்கு பல பிரச்சனைகளை தீர்க்க thiruvakku சொல்லி வருகிறார். இங்கு அருள்வாக்கு அல்ல, thiruvakku, அதுவே உங்களுக்கு நல்வாக்கு என பொதுமக்களின் வாழ்க்கையில் ஒளி பிரகாசிக்கும்படி செய்து வருகிறார். இவருக்கு வாக்கு பலிதம் உண்டு. சிலர் சொன்னாலே பலிக்கும் என்பது போல் நமது guruji அவர்கள் எது சொல்கிறாரோ அது நடந்துவிடும். இதை அறிந்தே இவரிடம் thiruvakku கேட்க ஏராளமான பொதுமக்கள் வருகை தருகிறார்கள். அது மட்டுமல்லாது உலக சேமத்திற்காகவும் பொதுமக்களின் நன்மைக்காகவும் ஏராளமான ஹோமங்கள் யாகங்கள் செய்து வருகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருட காலமாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ள அக்னிருத்ர guruji அவர்கள் பல யாகங்கள் செய்து சாதனை படைத்து யாகத்திற்காகவே யாகச்செம்மல் என்ற பட்டமும் பெற்றுள்ளார். அதாவது சிவபெருமானுக்காக நூத்தி எட்டு மணி நேரம் ஐந்தே முக்கால் நாட்கள் இரவு பகலாக தொடர்ந்து ருத்ரமகா யாகமும், நவமகா காளிக்காக நூத்தி எட்டு மணி நேரம் தொடர்ந்து காளிமகா யாகமும் இரண்டாயிரத்தி நான்காம் வருடமே செய்து சாதனை படைத்துள்ளார். இது தவிர இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் ஸ்ரீ நித்திய சுரபி santhama mazlai sai baba ஆலயத்தில் ஷீரடி சாய்பாபாவின் நூறாவது மகா சித்தி வருடத்தை முன்னிட்டு தொடர்ந்து நூத்தி எட்டு மணி நேரம் ஐந்தே முக்கால் நாட்கள் sai மகா யாகம் செய்துள்ளார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக எண்ணிலடங்கா ஹோமங்கள் செய்துள்ளார். மேலும் பல கும்பாபிஷேகங்கள், எண்ணற்ற விக்கிரக பிரதிஷ்டைகள் செய்துள்ளார். அது மட்டுமல்லாது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவரிடம் அதற்கான பரிகார முறை தீர்வு கிடைக்கும். பொதுமக்களின் பல பிரச்சனைகளுக்கு, அதாவது திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, கல்வித்தடை, செய்வினை நிவர்த்தி, திருஷ்டி போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு மிக எளிய பரிகாரத்தின் மூலம் தீர்வு சொல்வதில் வல்லவர். அக்னிருத்ர guruji அவர்கள் பொது சேவையில் மிகுந்த நாட்டம் கொண்டவர். அது மட்டுமின்றி ஆன்மீகத்தை விஞ்ஞானத்துடன் இணைத்து பேசும் சிந்தனையாளர். விநாயகப் பெருமானுக்கும் வாழை மரத்துக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி ஆராய்ச்சி செய்துள்ளார். இவர் சிறந்த ஆன்மீக ஆராய்ச்சியாளராக இருப்பதால்தான் ஆன்மீகத்தின் மூலம் பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல கருத்துக்களை சொல்ல முடியுமோ அந்த அளவிற்கு நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்து பொதுமக்களின் மத்தியில் நற்சிந்தனையை வளர்த்து வருகிறார். இவர் பொதுமக்களுக்கு பல பிரச்சனைகளை தீர்க்க thiruvakku சொல்லி வருகிறார். இங்கு அருள்வாக்கு அல்ல, thiruvakku, அதுவே உங்களுக்கு நல்வாக்கு என பொதுமக்களின் வாழ்க்கையில் ஒளி பிரகாசிக்கும்படி செய்து வருகிறார். இவருக்கு வாக்கு பலிதம் உண்டு. சிலர் சொன்னாலே பலிக்கும் என்பது போல் நமது guruji அவர்கள் எது சொல்கிறாரோ அது நடந்துவிடும். இதை அறிந்தே இவரிடம் thiruvakku கேட்க ஏராளமான பொதுமக்கள் வருகை தருகிறார்கள். இருபத்தி நான்கு ஆண்டுகாலமாக ஆன்மீக அனுபவம் வாய்ந்த திரு அக்னிருத்ர guruji அவர்களிடம் நம் குறைகளை கூறி thiruvakku கேட்டு வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுவோம்.
அது மட்டும் இல்லைங்க, இருபத்தி நாலு ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்து பல லட்சக்கணக்கான பொதுமக்களின் பிரச்சனைகளை ஆன்மீக ரீதியாக தீர்த்து வைத்த நம்ம அக்னிருத்ரன் guruji அவர்கள் இப்போ நம்ம Sai nine T V YouTube channel மூலமாக உங்க குறைகளை தீர்க்க வந்துட்டாங்க. இப்போ நீங்க யூடியூப் ஓபன் பண்ணி sai nine டிவின்னு சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அனைத்து கவலைகளையும் ஆன்மீக ரீதியில் தீர்த்து கொள்ளுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
தொடர்புக்கு அக்னிருத்ர குருஜியின் athma saranalayam, ஸ்ரீ நித்திய சுரபி santhama mazlai sai baba பரிகாரஸ்தலம், எண் இருபத்தி ரெண்டு, ஸ்ரீ சரஸ்வதி தெரு, விக்னேஷ் காலனி, புத்தூர் கிராமம், மப்பேடு போஸ்ட், சென்னை. சென்னை கிழக்கு தாம்பரம் கேம்ப் ரோட், மப்பேடு அருகில். செல் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று ஏழு மூன்று இரண்டு. மற்றொரு எண் எட்டு ஆறு எட்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 மூன்று மூன்று. இங்கு arul vakku அல்ல, thiruvakku. அதுவே உங்களுக்கு நல்வாக்கு.